அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி, அதற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குரங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறுற. அப்படி மாறக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். இந்த மாறக்கூடிய நேரத்தில் எடுத்துட்டோம்னா ரிஷபராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது அப்படின்னு கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் இந்த வருஷம் நமக்கு குரு பகவான் பதினாலாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், ராகு கேதுக்கள் ராகு பகவான் பதினெட்டாம் தேதி மார்ச் மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் மாற்றம் பெறுகிறார்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடியது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு சனி துலாம்லேருந்து விருச்சிகத்துக்கு வந்தார். அப்போ ஆரம்பித்த பிரச்சனை, ஐயா எனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலையில கடுமையான போராட்டம், நான் வேலைக்கு போனாதான் என் வீட்டில் அடுப்பே எரியும், அதனால வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், தொழில் செய்யறேன், வரவும் செலவும் கரெக்டாக இருக்குது, ஒரு ஒரு ரூபா காசு கூட என்னால் எடுத்து வைக்க முடிய மாட்டேங்குது ஐயா. ஐயா நான் வேலை செய்கிறேங்க ஐயா, எனக்கு அதுக்கேற்ற சம்பளம் கிடைக்கல, பேர் கிடைக்கல. பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறேங்க ஐயா, அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்குதுங்க, என் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க, நல்லா இருக்காங்க ஐயா. ரிஷபராசியில் பிறந்த சீமான்களே, சீமாட்டிகளே, நீங்கள் தான் என் தெய்வம்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு அழாத குறை ரிஷபராசி, ரிஷப லக்னம். தண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அது முடிஞ்சது ராகு கேது வந்துட்டாங்க நமக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல. அப்புறம் எல்லா கிரகங்களுமே ஒரு அனுகூலம் இல்லாத ஒரு தன்மை, ரைட். அதில் ஜென்ம குரு வேற வந்துட்டார். நம்ம ஆட்கள் தான் சொல்லியிருக்காங்க, ரிஷபராசிக்கு கொடும் பகை, துளாராசிக்கு கொடும் பகையாம் குரு. பிரமாணம் கே பிரமாணம் இருக்குங்க, நட்புன்னு பிரமாணம் இருக்கு, ஆனா அதை யாருமே பார்க்கறதே இல்லை, யாரும் அதை பார்க்கறது இல்லை. இப்போ இதுல பார்த்தேன்னா நமக்கு நம்முடைய ராசியை சனி பகவான் பார்க்கிறார், நம்ம ராசியிலேருந்து குரு பகவான் விலகிறார். அதாவது பகவானை பொறுத்தவரை சுபத்துவம் உள்ள கிரகம், சுபத்துவம் உள்ள கிரகம் ராசியில இருக்கார். ஆனால் ஏன் பிரச்சனை ரிஷபராசிக்கு ஏன் பிரச்சனை அப்படின்னா அவர் அஷ்டமாதிபதி ஆயிர். அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறான், கொடுப்பகை அப்படிங்கிறான். அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லலாமா? இந்த வார்த்தையை நம்ம வந்து அதில் அது எதுல சொல்லப்பட்டிருக்கு, பிரமாணம் எதுல இருக்கு, பகைன்னு எதுல போட்டிருக்கு? மூல நூல்கள் எதுலையுமே போடலைங்கய்யா. பகைன்னு சொல்லிட்டு எதுலையுமே இல்லை, நட்பு தான் இருக்கு. நட்பு அல்லது சமம்னு இருக்கும், நீங்க எடுத்து பாருங்க. நீங்க அப்ப எந்த ஒரு ராசிக்குமே அஷ்டமாதிபதி அந்த ராசியில சஞ்சாரம் பண்ணும்போது, இப்போ உடனே ஒரு கிளவரா ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்கலாம், ஐயா மேசராசிக்கு எட்டு கூட அவர் தானே செவ்வாய், அவர் தான் நமக்கு ராசிநாதன். துளாராசிக்கு ராசிநாதன் தானே எட்டு கூடையவர் சுக்கிரன். ஆனா என்னதான் ராசிநாதன் என்னதான் அஷ்டமாதிபதி அது மாதிரி இருந்தாலும் அதனுடைய ஒரு தன்மையை காமிக்க தான் செய்யும். நீங்க மேஷராசிக்கு மேஷராசியில செவ்வாய் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் எடுத்து பாருங்க, பரபரப்பா இருப்பாங்க, ஒரே டென்ஷனா இருக்கும். இந்த பலன்களுக்கே போகலை, அதுக்குள்ளே நேரம் போயிட்டு இருக்கு. ரைட். அப்ப சனி நமக்கு பார்க்கிற, குரு விலகிற, கேது ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு வர, ராகு பத்துக்கு வர. இது இந்த வருஷத்தினுடைய ஒரு கிரகநிலை. ஒரு ரிஷபராசிக்கு முதல் விஷயம் சொல்லிடுறாங்க ஐயா, என்னதான் பண்ணினாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அந்த கவலை ஓடப்போகுது. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போறது. எழுதி வச்சுக்கோங்க, நூறு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் கடன் அடைக்க போறீங்க, அவ்வளோதான். நூறு கோடி உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, கடன் அடைக்க போறேன். அதற்கான நேரம் வந்தாச்சு. ஒரு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்த ஹஸ்பண்டாக இருக்கலாம், அல்லது ரிஷபராசியில் பிறந்த ஒய்ஃபாக இருக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. நாம் சொல்கிறத கேட்க மாட்டாங்கிறாங்க. ஐயா, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அது ஜென்ரல் ரூல். இருந்தாலும் அதையும் தாண்டி நிறைய ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அப்போ அது எல்லாமே நமக்கு விலகும். ஒரு சுமூகமாக சுமூகமாக நடக்கும். குடும்பத்தில் ஒரு சுமூகம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி அதெல்லாம் இருக்கும். வேலை செய்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு ப பதினோரு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பொற்காலம். வேலை பார்க்குறவங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போகிறீங்க. ஒரு உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா ரொம்ப பெரிய ஒரு இடத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. உங்கள் உழைச்ச உழைப்புக்கேற்ற அறுவடை இனிமேல் நீங்கள் எடுப்பீங்க, இனிமேல் நீங்கள் எடுப்பீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை மாற்றம், பணியிட மாற்றம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்திருப்பீங்க வேலை செய்கிறவங்க. இனிமேல் குடும்பத்தோடு சேர்வதற்கான ஒரு நேரம் நமக்கு வாய்ப்பு வருது. தொழில் பண்ணுறவங்க பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறீங்க, பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண போகிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் தாயாரினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதாவது வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க, வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ நம்ம வருமானம் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு தோணும் பாருங்க. இப்போது நியூ இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து நாம் செய்யணும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம் தேவை, அதிகமான கவனம் தேவை. ஒரு ஒரு முறைக்கு பல முறை படிக்கணும், நல்ல முயற்சி பண்ணணும். இந்த விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கெல்லாம் இனிமே தான் சாதிக்கக்கூடியவங்க, சாதிப்பீங்க, நிறைய சாதிப்பீங்க, நிறைய சாதிப்பீங்க. நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கு, அற்புதமாக இருக்கு. ஸோ இந்த நேரத்தை எடுத்தோம்னா, பொதுவாக ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்தோம்னா இந்த உடல் ஆரோக்கியம் தாங்க நிறைய பிரச்சனை இருந்தது. இனிமே அதில் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதி, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும்.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த காரியங்களெல்லாம் திட்டமிட்டிருந்தீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு நிறைய போயிட்டு வருவீங்க. சும்மா சுத்திட்டு வர்றதுக்கு இல்லை, பிஸ்னஸ் ட்ரிப்பு நிறைய போயிட்டு வருவீங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வெளிநாடு காத்திருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக வரப்போகுது. தினமும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், அங்கே தாயார் சன்னதி இருக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பரிகாரம் உங்களுக்கு.